ஃப்ரெண்ட்ஸ், நான் வடகறி இட்லி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வடகறி ரொம்ப சிம்பிளான விஷயம். நான் இட்லி ஊற்றுறதுலையே அந்த வடகறிக்கு தேவையானது நான் வந்து அவிச்சு எடுத்துட்டேன். என் பாத்திரம் அதுக்காக தனியாக வேணாம், இது ஒரு சேவ் தானே ஃப்ரெண்டு, நம்மளுக்கு கிச்சனில் பாத்திரம், அதனால் சேவ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக கரம் மசாலா போட்டு ஆனியன், பச்சை மிளகா, அப்புறம் வந்து தக்காளி. நான் வந்து அதை அவிஞ்சிச்சான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட். வடகறி இட்லியோடு சேர்த்து அப்புறம் அதை பச்சை தக்காளி, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் லைட்டாக ஃப்ரெண்ட். மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சாத்தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா தூள், ஒரு மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் இல்லை, அதுக்காக தயிர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கூட சேர்த்துக்கலாம். 2 கிளாஸு தண்ணி சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட். தேவையான அளவு உப்பும் போட்டேன் ஃப்ரெண்ட். உதுத்துட்டேன் நான் அப்படியே இது வடகறியை உதுத்துட்டு சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.